ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கம் சார்பாக பதினாறு நான்கு இரண்டாயிரத்து இருபத்து மூன்று செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணியளவில் திருநெல்வேலி மாநகராட்சி அனுமதியுடன் டவுன் கண்டியப்பேரி அரசு மருத்துவமனை ஏசிஆர்சி ஆதரவற்ற மனநலம் பாதிக்கப்பட்டோருக்கான மீட்பு மற்றும் அவசர சிகிச்சை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் மேற்பார்வையின் கீழ் இயங்கும் மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்றோர்கள், மனநலம் பாதித்தவர்கள், முதியோர்கள் இவர்களுக்காக ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான கேசரி, வடை, பூரி, சாம்பார் ஆகியவை குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் உயர்திரு எம் செண்பகராஜன், ராமகோமதி தம்பதியர்கள், குழந்தைகள் M S R Mahalakshmi, M S R Srinitha குடும்பத்தார்கள். ஏ ஐம்பத்தைந்து முதல் ஒன்பது வரை T H cross street, Maharaja Nagar. Thiru Shenbagarajan, marine engineer, Thirumathi Rama Gomathi, assistant executive engineer, P W D மற்றும் எங்களுடன் ஸ்ரீ மதுரம் ஹோட்டல். இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். annadhanam மற்றும் அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு சரவணன் ஒன்பது மூன்று ஆறு ஏழு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு. நன்றி, வணக்கம்.
சாதி மத பேதமிலா சர்க்குருவே, சன்மார்க்கம் தந்த சர்க்குருவே.
சாதி மத பேதமில்லா சத்குருவே, சன்மார்க்கம் தந்த சத்குருவே.
ஆதிநாதன் செய்யவன் வேலவன் அருளை கொண்ட சர்க்குருவே. ஆதிநாதன் செய்யவன் வேலவன் அருளை கொண்ட சர்க்குருவே. சாதி மத பேதமிலா சர்க்குருவே, சன்மார்க்கம் தந்த சர்க்குருவே.